அன்பு தமிழ் நேயர் நெஞ்சங்களுக்கு நெஞ்சார்ந்த திருக்குறள் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்வது உங்கள் அன்பு தோழன் பா மூவேந்திர பாண்டியன். இன்றைய தினம் நாளொரு திருக்குறள் வரிசையில் பொருட்பாலில் நாற்பத்தி ஒன்பதாவது அதிகாரமாக உள்ள காலம் அறிதல் என்ற அதிகார தலைப்பின் கீழ் அமையப்பெற்ற நானூற்றி எண்பத்தி ஏழாவது திருக்குறளை காணப்போகின்றோம். காலம் அறிதல் என்பதற்கு வெல்லும் காலத்தினை அறிந்து செயல்படுதல் என்ற பொருளில் இந்த அதிகாரத்தின் தலைப்பினை வான்புகழ் கொண்ட வள்ளுவன் வகுத்தமைத்துள்ளான். இப்பொழுது நானூற்றி எண்பத்தி ஏழாவது திருக்குறளுக்கு நாம் செல்வோம். பொள்ளென ஆங்கே புறம்வேறார் காலம் பார்த்து உள்வேற்பர் ஒள்ளியவர். பொள்ளென ஆங்கே புறம்வேறார் காலம் பார்த்து உள்வேற்பர் ஒள்ளியவர். இத்திருக்குறளுக்கான பொருள் என்னவென்பதை இப்போது நாம் காண்போம். சான்றோர்களுக்கு பகைவர் தீங்கு செய்தாலும் சான்றோர்கள் உடனே அதனை வெல்வதற்கு கோபம் கொள்ள மாட்டார்கள். மாறாக வெல்லும் காலத்தினை எதிர்பார்த்து மனதிற்குள் கோபம் கொண்டிருப்பார்கள் என்பது இத்திருக்குறளுக்கான பொருளாகும். மீண்டும் பொருள், சான்றோர்களுக்கு பகைவர்கள் தீங்கு செய்தாலும் அந்த தீங்கை வெல்வதற்கு சான்றோர்கள் உடனே கோபம் கொள்ள மாட்டார்கள். மாறாக அதனை வெல்லும் காலத்தினை எதிர்பார்த்து மனதிற்குள் கோபம் கொண்டிருப்பார்கள் என்பது இத்திருக்குறளுக்கான பொருளாகும். வள்ளுவரின் வழியினை பின்பற்றினால் நிச்சயம் நாமும் வாழ்வில் வெற்றி பெறலாம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ்நாடு. நன்றி, வணக்கம்.